ஓம் சம் சனைச்சராய நமக. குடிக்காதே தம்பி குடிக்காதே, குடிச்சு புட்டு உளறிக்கிட்டு நடிக்காதே, நீ குடிச்சிருந்தா ஊருலகம் மதிக்காதே, உன் வீட்டில் ஒரு கழுதை கூட மதிக்காதே. விளக்கு வச்சா ஆணும் பொண்ணும் சேர்ந்து குடிக்குது, இது வசதி உள்ள பெரிய இடத்தில் நாளும் நடக்குது. குடிக்காதே தம்பி குடிக்காதே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பாட்டு. தைரியமாக சொல் மனிதன் தானா இல்லை மிருகம் அப்படின்னு இருக்கு. குடிக்கிறதுனால சமையல்காரங்க காரத்தை அள்ளி போட்டுடுறாங்க, எல்லா பக்கமும் இன்றைக்கி நடக்குது. தனியார் நிறுவன காவலாளிகள், என்னை போன்ற செக்யூரிட்டிகள் குடிக்கிறதுனால சரியான பாதுகாவல் செய்கிறது முடியல. அரசாங்க ஊழியர்களும் அப்படித்தான், கட்டிட வேலையாட்களும் அதே மாதிரி தான். குடிக்கிறதுனால உடல் நலம் கெட்டு போய் கல்லீரல் நுரையீரல்லாம் பாதிக்கப்பட்டு பிரச்சனை ஆயிடுது. ஆகவே இந்த குடிக்கு ஆப்போசிட்டாக பாட்டு இருக்குது. குடிமகனே பெரும் குடிமகனே கொடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு, அதை எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு அப்படின்னு இருக்கு. விஜய் பாட்டு கூட இருக்குது. வாங்கண்ணா வணக்கங்கண்ணா, உளறலை உளறலைண்ணா, ஊற்றுங்க ஊற்றுங்கன்னு, அப்புறம் ஊற்றிக்கிட்டும் படுத்துக்கலாம், படுத்துக்கிட்டும் ஊற்றிக்கலாம், போத்திக்கிட்டும் படுத்துக்கலாம், படுத்துக்கிட்டும் போத்திக்கலாம்னு பாட்டு இருக்குது. இப்படியெல்லாம் பாட்டு இருக்குது தலைவரே. குடிக்காதேன்னு சொல்கிறதுக்கு ஒரு பக்கத்தில் ஒரு அணி இருக்குது, குடிங்கன்னு சொல்கிறதுக்கு ஒரு அணி இருக்குது. எது நல்லது கெட்டதுன்னு பார்த்து ஆராய்ச்சி செஞ்சு நம்ம உடல் நலத்துக்கு எது நல்லதோ அதைத்தான் நாம் எடுத்துக்கணும். குடிப்பது உடல் நலத்துக்கு கேடு, சாராயம் வேண்டாம். சம்சாரம், வாழ்க்கை, சாம்ராஜ்யம் இதுதான் வேணும் நண்பர்களே. ஆகவே சாராயம் குடிப்பது உடம்புக்கு உகந்தது அல்ல. இப்போ இருக்க சரக்கு மட்டமான சரக்கு பொதுவாக. ஆகவே மது அருந்தக்கூடியவர்கள் அளவோடு முறையோடு அருந்தி நல்லபடியாக உடல்நலம் பேணி காக்க வேண்டும் என்று பணிவோடு வேண்டிக் கொள்கிறேன். குடிக்காதே தம்பி குடிக்காதே, நீ குடிச்சு விட்டு உளறிக்கிட்டு கிடக்காதே, நீ குடிச்சிருந்தா ஊர் உலகம் மதிக்காதே, உன் வீட்டில் ஒரு கழுதை கூட மதிக்காதே. இந்த பாடலை கேட்டு மகிழுங்கள். நன்றி. அன்புடன் இனிமையான இரவு வணக்கம். காலையில் மீண்டும் சந்திப்போம். ஓம் சம் சனைசராய நமக. குடிப்பழக்கத்தை விட்டுவிடுங்கள் நண்பர்களே. நன்றி.